தூய்மையில் நடக்கச் செய்யும் தூய ஆவியை பற்றி இன்று நாம் அறிந்து கொள்வோம். வார்த்தை கூறுகிறது, நாம் அன்பிலே நடக்கும்போது கடவுளோடு இணைந்திருக்கிறோம். எனவே கசப்பு வெறுப்புகளை விட்டுவிட்டு அன்பிலே நடப்பது அவசியம். ஆனால் நம் சுய பலத்தினாலே அன்பிலே நடப்பது கடினமான காரியம். நமக்கு நன்மை செய்கிறவர்களை அன்பு செய்வது எளிதான காரியம். ஆனால் நமக்கு எதிரானவர்களை அன்பு செய்வது கடினமானது. ஸ்தேவான் இறப்பதற்கு முன் சத்தமாக கூறிய வார்த்தை, ஆண்டவரே, இப்பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும். ஸ்தேவான் தூய ஆவியால் முழுவதும் நிரம்பிய மனிதர். திருத்தூதர் பணி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலிலிருந்து அறுபதில் திருவிவிலியம் இதை பதிவு செய்கிறது. அவருடைய எதிராளிகள் அவரை எதிர்த்தபோது அவர் தூய ஆவியில் நிரம்பி சாகும் தருவாயில் அவரை கொலை செய்கிறவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். தூய ஆவியின் துணையால் எல்லோரையும் அன்பு செய்வது முடியக்கூடியது. தூய ஆவியின் வழியாக கடவுள் அன்பு நம் உள்ளத்தில் பொழியப்பட்டுள்ளது. ரோமையர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மை கடவுளைப் போல அன்பு செய்கிற, நம்மை நிரப்புகிற தூய ஆவியின் வல்லமையால் நாமும் அன்பிலே நடக்க முடியும். தினமும் நாம் தூய ஆவியால் நிரப்பப்படும் போது, அவரின் வல்லமைக்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது, அவர் அன்பின் அபிஷேகத்தில் நடப்பதை குறித்து போதிப்பார். உண்மையாக உங்களுக்குள் உள்ள அந்த அன்பை நீங்கள் உணர முடியும். பல வருடங்களுக்கு முன்னால் ஒரு வயதானவர் மனிதருடைய செய்கை பிடிக்காமல் சினம் கொண்டு அவரை விட்டு விலகிவிட்டேன். ஒரு குறிப்பிட்ட தினத்தில் முடி திருத்துவதற்காக கடைக்கு சென்று அங்குள்ள நாற்காலியில் அமர்ந்தேன். நான் இடப்புறம் திரும்பி பார்த்தபோது அங்கு அதே வயதான மனிதர் அமர்ந்திருந்தார். அவரை பார்த்து, காலை வணக்கம் மாமா என்று தூய ஆவி கூற கூறினார். நான் தூய ஆவியிடம் என்னால் முடியாது என்று கூறினேன். மீண்டும் தூய ஆவி காலை வணக்கம் கூறு என்றார். என்னால் முடியாது என்றேன். தூய ஆவி தொடர்ந்து என்னை வற்புறுத்தி கொண்டே இருந்தார். கடைசியில் காலை வணக்கம் என்று கூறினேன். தூய ஆவி மகிழ்ந்தார். அடுத்த மாதம் முடி திருத்துவதற்காக நான் கடைக்கு சென்றபோது என் வலப்புறம் திரும்பினால் அதே வயதான நபர். நான் அதிர்ச்சி அடைந்தேன். தூய ஆவி என்னிடம் காலை வணக்கம் மாமா என்று கூற கூறினார். நான் சொல்ல முடியாது என்றேன். கடைசியில் தூய ஆவிக்கு கீழ்ப்படிந்து காலை வணக்கம் மாமா என்று கூறினேன். இப்படித்தான் தூய ஆவி, இயேசுவின் ஆவி, நான் அன்பில் நடக்கவை எனக்கு போதிக்கிறார்.
அன்பின் ஆவியானவர் எந்த சூழ்நிலையிலும் நாம் அன்பில் நடக்க உதவி செய்கிறார். அவர்களுக்கு நன்மை செய்ய, அவர்களை பற்றி நல்லவற்றை பேச, அவர்களுடனான நல்ல காரியங்களை நினைத்து பார்க்க கற்றுக் கொடுக்கிறார். இறுதி நாட்களில் பலருடைய அன்பு தணிந்து போகும் என்று மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி நாலாம் அதிகாரம் பனிரெண்டாவது திருவசனத்தில் இயேசு கூறுகிறார். ஆனால் தூய ஆவியால் தொடர்ந்து நிரப்பப்படுகிறவர்கள் அக்கினி சூளையிலும் இறுதி நாள் வரைக்கும் அன்பை காத்து கொள்வார்கள். தூய்மையில் நடக்கச் செய்கிறார். நீங்கள் தூயோராவதே கடவுளின் திருவுளம். தூய ஆவியானவர் ஒரு தூய ஆவியானவர். அவர் நாம் மாட்சி மேல் மாட்சி அடைய கொடுக்கப்பட்டுள்ளார். அவர் நம்மை தூய்மையாக்கும் ஆவியானவர். அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகிலே கொண்டுள்ள கருத்துக்கள் தவறானவை என எடுத்து காட்டுவார். பாவம் பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் என்னிடம் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. நீதி பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் நான் தந்தையிடம் செல்கிறேன், நீங்களும் இனி என்னை காண மாட்டீர்கள். தீர்ப்பு பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் தண்டனை பெற்றுவிட்டான். யோவான் எழுதிய திரு நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் இறைத்திருவசனம் எட்டிலிருந்து பதினொன்று வரை. திருவிவிலியம் கூறுகிறது, தூய ஆவியானவர் வரும்போது உலகினர் பாவத்தை குறித்து கொண்டுள்ள கருத்து தவறானது என காட்டுவார். ஏனெனில் அவர்கள் இயேசுவை நம்பவில்லை. நம்பிக்கை கொள்ளாதவர்களின் வாழ்வில் தூய ஆவியின் செயல்பாடு என்னவென்றால் அவர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை என காட்டுவதே. நம்பிக்கை கொண்டவர்களின் வாழ்வில் தூய ஆவியின் பணி என்னவென்றால் இன்னும் அதிகமாக அவர்களை தூய்மையாக்குவதுதான். நாம் தூய ஆவியுடனான நட்புறவில் நடக்கும்போது நாம் நம் வாழ்வின் எந்த பகுதியில் மாற்றம் பெற வேண்டும் என்பவற்றை நமக்கு காண்பிப்பார். தொடர்வோமா நண்பர்களே?